வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது நவம்பர் மாதத்திற்கான பலன்கள். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான புதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் வக்கரமாய் 25ஆம் தேதி அன்று இரண்டாம் வீட்டுக்கு வருகிறார். சுக்கிரன் இந்த மாதம் 3ஆம் தேதி இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். முக்கியமாக புதனும் சுக்கிரனும் சிறப்பாக இருக்கிறார்கள்ன்றதை புரிஞ்சுங்க. மூன்றாம் இடத்தில் பெரும்பாலான நாட்கள் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் மனசில் நல்ல தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், முயற்சி இருக்கும். ஆனால் அந்த முயற்சியும் இன்டெலிஜென்ட்டாக இருக்கும், பைத்தியக்காரத்தனமான முயற்சியாக இருக்காது. எதை வேணால் சாதிக்க முடியும். செவ்வாய் புதனும் மூன்றாம் இடத்துல இருக்குது. நல்ல புத்தி செயல், புத்தியும் செயலும் சேர்ந்தால் என்ன பண்ண முடியும்? எதை வேணால் பண்ணலாம். அதே நெகட்டிவ் காரியங்கள் நான் ஏடிஎம் காசு எடுத்துறேன்னு நினைக்காதுங்க, நல்ல விஷயமா நினைங்க, எல்லாம் நடக்கும். பாருங்கள், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அருமையான மாற்றங்களை தருவார். நல்ல புதிய எண்ண உத்வேகம், அதுக்கான ஒரு கூட்டாளிகள் இவங்கெல்லாம் அமைவாங்க. ஆறாம் இடத்தில் ராகு, எவ்வளவு தடைகள் வந்தாலும் தடைக்கற்களே எனக்கு படிக்கற்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் எதிரியே உங்களை அவனுக்கு தெரியாமல் உங்களுக்கு நன்மையே பண்ணிட்டு போடுவான். அந்த மாதிரியான ஒரு காலம். சரி, இந்த குருவாவது சும்மா இருக்கக்கூடாதா? 11ஆம் வீட்டில் வந்து உட்காந்துருக்கார். அப்போ பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய லாபம், பயங்கர சந்தோஷம், நிறைய சக்ஸஸ்ஸு. அப்போ unexpected surprises are in store for kanni rasi. எதிர்பார்க்காம நடக்குது எல்லாமே. அதெல்லாம் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்குது, ரொம்ப சந்தோஷத்தை தருகிறது. அப்படிப்பட்ட காலம். திருமணம் என்னடா இது பேச்சுவார்த்தையில் இருக்கு, ஒன்றும் சரியாக முடிவாகலை, எனக்கும் வயசாயின்னு இருக்கு, இப்போ முடிவாகும். வேலையில் மாற்றம் வேண்டுமா, இப்போ நடக்கும். இது போல் பல பெஸ்ட் ஆஃப் the ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் இந்த நவம்பர் மாதத்தில் எப்படி பார்த்தாலும் சரி, பா நான் எதுவுமே செய்யலை சும்மா இருக்கேன்பா அப்படின்னா கூட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதோ தன்னிச்சையாக நடக்கும். உங்கள் மாமா சித்தப்பா யாராவது வந்து கொடுப்பா. அந்த மாதிரி காலம் இது. அப்போது ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம், மனசில் நிம்மதி, தெய்வத்தையும் வணங்குங்கள், நடப்பது நல்லதாகவே நடக்கும். இப்போ இவ்வளோ தூரம் சொல்லும்போது அப்போ மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டு யூனிவர்சிட்டிப்பா, கேம்பிரிட்ஜுப்பா, எதுனாலும் கிடைக்கும்பா, அப்படிப்பட்ட காலம்தான் அது. தைரியமாக செயல்படுங்கள். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு தான் நான் பார்க்குறேன் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும்.
அதனால் நம்பிக்கையோடு செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமையவிருக்கிறது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.